வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. Valluvar Vasagar Vattam P G T R B Tamil, U G T R B Tamil, college T R B Tamil போட்டித் தேர்வு மாணவர்களுக்கான ஒரு பல்கலைக்கழகம்னே சொல்லலாம். வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் கடந்த ஐந்து வருடங்களாக படித்து தேர்ச்சி பெற்று தற்போது அரசு வேலையில் இருப்பவர்கள் ஏராளம். சென்ற ஆண்டு யூஜிடிஆர்பி தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழகத்தில் ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்க், மாநிலத்தில் முதலிடத்தை பிடித்தது மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்று. முதலிடம் மட்டுமின்றி நான்காம் இடம், ஏழாம் இடம், பதிமூணாம் இடம், பதினெட்டாம் இடம் என முதல் நூறு இடங்களில் இருபத்தி ஆறு பேர் ஓப்பன் கோட்டாவில் ஜென்ரல் டர்னில் செலக்ட் ஆகியிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பேர் எங்களுடைய இன்ஸ்டியூட்டில் படித்து சென்ற யூஜிடிஆர்பி தமிழில் தேர்வாகியிருக்காங்க. இதை நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி பிஜிடிஆர்பி தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாற்பத்தி அஞ்சு பேருக்கு மேலே தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இது இல்லாமல் யூஜிசி, ஸ்லெட்டு, நெட்டு இதெல்லாம் வந்து கணக்கில் அடங்காத மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இப்படி வள்ளுவர் வாசகனுடைய பட்டத்தினுடைய பெருமையை சொல்லிக்கிட்டே போகலாம். எங்களுடைய இன்ஸ்டியூட் இது வரைக்குமே நாங்கள் கூகுள் மீட்டில் லைவாக ஆன்லைன் கிளாஸஸ் மட்டும்தான் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு இது வரைக்குமே ஈவினிங் செவன் தேர்ட்டிலேருந்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பிஜிடிஆர்பி வகுப்பு வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று போனால் ஒன்று வரும் அப்படிங்கிற மாதிரி இந்த வருஷம் காலேஜ் டிஆர்பி, பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பிக்கு ஒரே பயிற்சி கட்டணத்தில் நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இந்த வருடம் பிஜிடிஆர்பி அறிவிப்பானை வெளியிட்டிருக்காங்க. ஆனுவல் பிளானரில் இந்த வருஷம் நடக்குன்னு சொன்னதுனால பிஜிடிஆர்பி தமிழுக்கு மட்டும் விரைவில் நேரடி பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம். சேலம் மற்றும் நாமக்கல்ல எங்களுடைய நேரடி பயிற்சி வகுப்பு விரைவில் ஆரம்பம். காத்திருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய கனவு மெய்ப்படும். நீங்களும் தமிழாசிரியர் ஆகலாம் என்ற கனவில் இருப்பவர்கள், எனக்கு கூகுள் மீட்லாம் வேண்டாம், எனக்கு ஆன்லைன்லாம் வேண்டாம், நான் நேரடியாக எங்கே இருந்தாலும் வந்து உங்களுடைய இன்ஸ்டியூட்டில் படித்து வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கையோடு பல பேர் வந்து தொலைபேசி உரையாடல் மூலமாக என்னிடம் தினந்தோறும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த வருடம் நேரடி பயிற்சி வகுப்பினை மேற்கொள்ளலாம் என Valluvar Vasagar Vattam சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கான அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னொன்று, எங்ககிட்ட கூகுள் மீட்டில் ஆன்லைன் கிளாஸில் படிக்கக்கூடிய அனைவருமே நேரடி பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். எங்களது பிஜிடிஆர்பிக்கு மட்டும் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வெறும் பிஜிடிஆர்பி மட்டும் தற்போது படித்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருமே நேரடி பயிற்சி வகுப்புலையும் கலந்துக்கலாம். இது தனி அது தனின்னு கிடையாது சார். இப்போ நீங்கள் கிளாஸ் ரூம் கிளாஸ் நேரடியாக சேலத்தில் வந்து பயிற்சி வகுப்பில் படித்தாலும் நீங்கள் ஆன்லைன் கிளாஸ்லேயும் படிச்சுக்கலாம். உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸில் என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சரோ அதே ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தான் நேரடி பயிற்சி வகுப்புக்கும். நாங்கள் ஆன்லைனில் கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் நேரடி பயிற்சி வகுப்புக்கு உண்டு. ஆன்லைனில் வைக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டு நேரடியாக வைப்போம். அட் ப்ரெசன்ட் வந்து சண்டே சாட்டர்டே மட்டும் பிளான் பண்ணிக்கிறோம். திங்கள் புதன் வெள்ளி ரெஸ்பான்ஸை பொறுத்து மாற்றிக்குவோம். ஏன்னா மேக்சிமம் பிஜிடிஆர்பி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஒரு பள்ளியிலேயோ கல்லூரியிலேயோ வேலை செய்கிறதுனால சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போடலான் இருக்கோம்.
இதற்கு எந்த இடம் ஏது இதெல்லாம் வந்து பின்னாடி நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் அட்மிஷன் வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் உடனடியாக அனுப்பி விட்ருவோம். கம்ப்ளீட்டாக syllabus based study material, question bank இதெல்லாமே கொடுத்துருவோம். நல்லா கேட்டுக்குங்க. ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுக்குமே நீங்கள் படிக்கலாம். சார் நான் நேரடியாக வர முடியல, நான் ஆன்லைனில் கண்டினியூ பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் கண்டினியூ பண்ணிக்கலாம். இது தனி அது தனின்னு கிடையாது. விருப்பம் இருந்தால் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி நாங்கள் தொடர்ந்து கூகுள் மீட்டில் லைவாக online classes P G T R B, college T R B, U G T R B எல்லா டிஆர்பியும் நடக்குது. அதில் ஜாயின் பண்ணி படிக்கிறதுனாலும் படிச்சுக்கலாம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எப்பொருள் யார் யாய்வாய் காப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நன்றி. வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.